அனுராதா பாட்டிக்கு இப்போது ஒரே ஒரு ஆப்ஷன் தான், அது சந்தனா மட்டும்தான். திலகாவும் சந்தனாவும் ஷாப்பிங் செய்து கொண்டிருக்க பாட்டி நம்பரிலிருந்து கால் வர ஆச்சரியத்தில் போனை பார்க்கிறாள். அப்போது திலகா, என்னாச்சுமா, ஏன் போன் அட்டன் பண்ணாம பாத்துட்டு இருக்க என்று கேட்க போனை அவளிடம் காண்பித்தாள். இருவரும் ஆச்சரியத்துடன் பார்த்துவிட்டு திலகா ஸ்பீக்கரில் போட சந்தனா பேச ஆரம்பித்தாள். சொல்லுங்க பாட்டி என்க. அதற்கு அவர், உங்ககிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் கேட்கலான்னு தான் கால் பண்ணேன் என்றார். அதற்கு சந்தனாவின் மைண்ட் வாய்ஸ், என்ன பாட்டியோட போனை யாராவது ஹேக் பண்ணிட்டாங்களா, வாய்ஸ் இவ்ளோ பணிவா வருது, ஹெல்ப் வேணும்னு வேற கேட்கறாங்க, இது வரைக்கும் ஆர்டர் போட்டவங்க இப்ப இவ்ளோ சாஃப்டா பேசுறாங்க என்று நினைத்துக் கொண்டிருக்க திடீரென்று குறுக்கே புகுந்த திலகா, அத்த என்ன உதவின்னு பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்க செய்யணும்னு சொன்னா அதை சந்தனா மறுவார்த்தை பேசாம செய்ய போறா என்று கூறியவளை பார்த்து முறைத்தாள் சந்தனா. பின்னர் அமைதியாக பாட்டி சொல்வதை கவனித்தாள். அதில் அவர், அது ஒண்ணும் இல்லம்மா, தியான மீடியாவோட பேச போற டீல் பத்தின விஷயம்தான். போன தடவை மாதிரி இந்த தடவையும் அந்த வேலையை சந்தனா கிட்டேயே கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நாளைக்கே போய் அவங்கள நேர்ல பார்த்து பேச வேண்டியிருக்கும் என்று கூறினார். உடனே அவளுக்கு ஹரீஷ் சொன்னது ஞாபகம் வர சுதாரித்துக் கொண்டு, சாரி பாட்டி, நீங்க இந்த வேலையை ஏற்கனவே கார்த்திக்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப இடையில திரும்பவும் நான் உள்ள வந்தா சரியா வராது என்றாள். மேலும் அவள், அந்த டீலை நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓகே பண்ணிட்டு வந்தப்ப கூட அதுல பாதி கிரெடிட் கார்த்திக் கொடுக்கணும்னு சொன்னீங்க. இந்த தடவை பாதி எல்லாம் வேணாம், முழு கிரெடிட்ஸையும் கார்த்திக் கொடுத்துருங்க. எனக்கு அதுல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல. இப்ப எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பாட்டி, நான் போனை வைக்கிறேன் என்று காலை கட் செய்தாள். திலகாவோ அவளை பார்த்து ஆச்சரியத்துடனும் கோபத்துடனும், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இப்ப நீ என்ன முட்டாள்தனம் பண்ணியிருக்கேன்னு ஏதாவது ஐடியா இருக்கா? பாட்டி கொடுத்த ஆஃபரை செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்க, அவங்க நினைச்சா நம்மள என்ன வேணாலும் பண்ண முடியும் என்று சொல்ல, அதற்கு சந்தனா, ஷூ அம்மா கடையில இருக்கோம், எதுக்கு இப்படி கத்துறீங்க என்று சொல்லிவிட்டு அவளை கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து வெளியே சென்றுவிட வாங்கியதற்கு வேறு வழி இல்லாமல் பில் போட சென்றாள் திலகா. வெளியே ஒரு சேரில் அமர்ந்து கொண்டு ஹரீஷுக்கு மெசேஜ் செய்தாள். அதே சமயம் ஹரீஷுக்கு தீபக் லஞ்ச் சாப்பிட அழைப்பு விடுத்துக் கொண்டிருந்தான். அதற்கு ஒப்புக்கொண்ட ஹரீஷ் அவனிடம், ஆனா ஒரு கண்டிஷன், நீயும் ஐரா மாதிரியே என்ன பேர் சொல்லி கூப்பிடணும், இல்லைன்னா நமக்குள்ள ஏதோ டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு என்றான். அதற்கு அமைதியான தீபக் சிறிது நேரம் கழித்து ஓகே ஹரீஷ் என்றான். பின்னர் அவன் ஷார்ப்பா 1 மணிக்கு அங்க இருப்பேன் என்று சொல்லிவிட்டு காலை கட் செய்தான். பின்னர் சந்தனாவிடமிருந்து வந்த மெசேஜை பார்த்தான். அதில் அவள் நடந்தவற்றை கூறி, இதற்கு பிறகு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, அதற்கு ஹரீஷ் மெதுவாக சிந்தித்துவிட்டு, don't worry, அவங்க சீக்கிரமாவே திரும்பவும் உன்னை கூப்பிடுவாங்க, உனக்கு ஒரு நல்ல ஆஃபர் கொடுக்கிற வரைக்கும் நீ அந்த டீல் பேசுறதுக்கு ஒத்துக்காத என்று பதில் அனுப்பினான். ரிப்ளை மெசேஜ் பார்த்தவுடன் ரிலாக்ஸ் ஆனாள் சந்தனா. பின்னர் ஹரீஷ் தனக்கு கம்ஃபர்டபுளான ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு சென்றான். தீபக் ஹாய் ஹரீஷ் என்று வரவேற்றான். பின் அருகில் இருந்த ஒருவரை பார்க்க ஒரு மூடப்பட்டிருந்த ட்ரேவை அவன் முன் வைத்துவிட்டு சென்றான். தீபக் அந்த மூடியை திறந்து உள்ளிருந்து ஒரு வெல்வெட் பாக்ஸை எடுத்து ஹரீஷிடம் கொடுத்து, இது உனக்காக ஸ்பெஷலா ப்ரிப்பேர் பண்ணது, என்கிட்ட இருக்கிறதுலயே வேல்யூவான ஒண்ணு, இதை கிட்டத்தட்ட 2 இயர்ஸா பாதுகாத்துட்டு வந்தேன் என்றான். அதற்கவன், ஆல்ரெடி ஒரு கிஃப்ட் கொடுத்திருக்க, இதுக்கு மேல நான் எதையும் வாங்குறதா இல்ல என்று சொல்லிவிட்டு அந்த பாக்ஸை தீபக்கிடமே கொடுக்க, அதற்கு தீபக், இந்த பொருள் இப்ப எனக்கு யூஸ் இல்ல, நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன், பட் நீ தான் கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி தெரியுது, உனக்காக தான் நான் இதை ரெடி பண்ணவே சொன்னேன், ஆனா நீ காணாம போயிட்டதால இப்ப அதை கொடுக்கறேன் என்றான். அப்போது திடீரென்று ஒரு எமர்ஜென்சி கால் வர, ஓகே ஹரிஷ், நீ தனியா தான் சாப்பிடணும் போல, அப்புறம் இந்த கிஃப்டை நீ கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்கணும், அப்புறம் இதை ஒரு அட்வான்ஸ் பர்த்டே கிஃப்டா நினைச்சுக்கோ என்று பணிவாக கேட்க சரி என்றான். பின்னர் தீபக் அவசரமாக செல்ல ஹரீஷ் அங்கு ஏற்பாடு செய்திருந்த லஞ்சை பினிஷ் செய்துவிட்டு அந்த கிஃப்ட் பாக்ஸுடன் வீட்டிற்கு சென்றான். அங்கே போனதும் குளித்துவிட்டு டிரெஸ் சேஞ்ச் செய்தவன் தீபக் கொடுத்த கிஃப்டை ஓபன் செய்ய அதன் வாசனை அவனை ஈர்த்தது. அப்போது தீபக் கூறியதை நினைவு கூர்ந்துவிட்டு, இது நிஜமாவே என்ன ஸ்ட்ராங் ஆக்குமா? ஒருவேளை இதுல தீபக்கை யாராவது ஏமாத்திருப்பாங்களோ? இதை ரெடி பண்ண 2 years ஆச்சுன்னு வேற சொன்னானே, இப்ப அதை சாப்பிடலாமா வேணாமா என்று யோசித்தான். பின்னர் தீபக்கின் மேல் உள்ள நம்பிக்கையில் அதனை வாயில் போட தண்ணீர் இல்லாமலே கரைந்து சென்றது. சந்தேகத்துடனே அதனை சாப்பிட பல கேள்விகள் அவன் மனதுக்குள் எழுந்து கொண்டே இருந்தது. திடீரென்று வயிறு வலிக்க உடல் முழுவதும் ஐஸ் போல சில்லென்று ஆகியிருந்தது. கண்கள் சொருக தரையில் விழுந்து தூங்கியவன் சாயங்காலம்தான் எழுந்தான். பின்னர் என்ன இப்படி ஒரு பேட்ஸ்மேன் அடிக்குது என்று யோசித்துக் கொண்டே தன் உடலை பார்த்து அது தன்னிடமிருந்துதான் வருகிறது என்பதை உணர்ந்தான். தன் உடல் முழுவதிலும் இருந்து ஏதோ லைட் மஞ்சள் நிறத்தில் திரவம் போல வந்திருப்பதை கண்டான். அது மிகவும் பிசுபிசுப்பாக இருந்தது. என்னடா அது, பார்க்கவே பயங்கரமா இருக்கு. டே தீபக், அப்படி என்ன கருமத்தை எனக்கு கொடுத்து தொலைச்ச என்று திட்டிக்கொண்டே பாத்ரூமிற்கு சென்று 2 மணி நேரம் குளித்து விட்டு வந்தான். மேலும் அவன் படுத்திருந்த இடத்தில் இருந்ததை துடைத்தெடுத்துவிட்டு ஒரு ஃபுல் பாட்டில் ரூம் ஸ்ப்ரேயை அடித்து சந்தனாவிற்கும் அவன் மாமியாருக்கும் சந்தேகம் வராமல் பார்த்து கொண்டான். பின்னர் வீட்டிற்கு வந்தவுடன் திலகா, என்ன ஹரிஷ் சமைச்சிட்டியா என்று கேட்க 2-3 முறை சத்தமாக இருமியவன், அத்த எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நான் சமைக்கல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம வெளியே சாப்பிட்டுக்கலாமா என்று கேட்க உடனே அவள், உன்னை பார்த்தா அப்படி ஒன்னும் தெரியலையே, முன்ன விட நல்லா பளிச்சுன்னு தெம்பா தெரியுற, என்ன சமைக்காம இருக்கிறதுக்கு சாக்கு சொல்றியா என்று திட்டி தீர்த்து கொண்டிருந்தாள். அதற்கு சந்தனா முகத்தை சுளித்துக் கொண்டு, என்னமா பேசிட்டு இருக்கீங்க, அதான் ஹரி உடம்பு முடியலன்னு சொல்றான்ல, அப்புறமா சந்தேகமா பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள். பின் அவனை பார்த்து, இப்ப எப்படி இருக்க ஹரி என்று கேட்க, இப்ப பரவாயில்ல சந்தனா என்று சொல்லிவிட்டு, நான் வேணும்னா கொஞ்ச நேரத்துல சமைச்சிடுறேன் என்க. இல்ல வேண்டாம், ஆக்சுவலா நானே இன்னைக்கு வெளியே சாப்பிட போலாங்கிற ஐடியாவில தான் இருந்தேன். இங்க பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணியிருக்காங்க, அதுல ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, சோ நைட்டுக்கு நம்ம அங்க போலாம் என்றாள். பின் அவனை ரூமிற்கு வரச் சொல்லி சைகை காட்டிவிட்டு செல்ல வேகமாக அவள் பின்னால் சென்றான். அப்போது ஹரீஷை தொட்டு பார்த்துவிட்டு உடல் சூடு குறைந்ததாகவும் இப்போது முன்னை விட பிரைட்டாக இருப்பதாகவும் கூறினாள். உடனே கண்ணாடியை பார்க்க அதில் அவன் முகம் முன்பை விட பொலிவாக தெரிந்தது. அதற்கு சந்தனா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணிருக்கலாம்ல, இனிமே இந்த மாதிரி சுச்சுவேஷன் வராம பாத்துக்கோ, யாராவது உன்னை இன்சல்ட் பண்ணா என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல என்று கூறினாள். அதற்கு ஓகே, இனிமே நான் கவனமா இருக்கேன் என்றான். திருப்தியாக சிரித்தவள், இன்னும் 2 டேஸ்ல பாட்டிக்கு பர்த்டே வருது, என்ன கிஃப்ட் பிரசன்ட் பண்றதுன்னு தெரியல, உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா என்று கேட்டாள். அப்போது எதையோ யோசித்தவன், நீ கூட அந்த விஷயத்தை மறந்துட்டல சந்தனா என்று நினைத்து நின்று கொண்டிருந்தான். எந்த விஷயத்தை மறந்தாள் சந்தனா? பாட்டியின் பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறார்கள் தெரிந்து கொள்ள இப்போதே pocket FM King Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.